இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ள இலங்கை அகதிகளை தாயகத்துக்கு திருப்பி அனுப்புவது குறித்த முக்கிய ஆலோசனை கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெறவுள்ளது. இலங்கையில் 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்நாட்டு சண்டையால் லட்சக்கணக்கானோர் அந்நாட்டில் இருந்து தப்பி இந்தியா, மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் அகதிகளாக தஞ்சமடைந்தனர். அதில் இந்தியாவில் வசித்து வந்த இலங்கை அகதிகளில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் 2 கட்டங்களாக தாயகம் திரும்பினர். மேலும் சுமார் 1 லட்சம் பேர் தங்கள் சொந்த முயற்சியில் ஐரோப்பிய நாடுகள் உட்பட வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று குடியேறினர். இந்நிலையில் 2009ஆம் ஆண்டில் உள்நாட்டு போர் முடிந்ததால் பல்வேறு நாடுகளில் இருந்த அகதிகள் தாயகம் திரும்பியுள்ளனர். இதற்கிடையே இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள இலங்கை அகதிகளை அவர்களது தாயகத்துக்கு திருப்பி அனுப்புவது குறித்து மத்திய உள்துறை முடிவெடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரை செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கை அகதிகளை தாயகத்திற்கு திருப்பி அனுப்புவது குறித்து ஆலோசனை நடத்த இன்று டெல்லியில் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக கொழும்பில் இருந்து அந்நாட்டு வெளியுறவுத்துறை உயரதிகாரிகள் குழுவினர் டெல்லி வந்தடைந்துள்ளனர். இக்கூட்டத்தில் இந்திய தரப்புக்கு இலங்கை விவகாரங்களை கவனிக்கும் மத்திய இணை செயலர் சுசித்ரா துரை தலைமை தாங்குவார் என்று வெளியுறவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.